நம்ம ரவையை வச்சு இன்ஸ்டண்ட்டாக உடனே செய்யக்கூடிய ரவா பணியாரம் நம்ம இது பண்ணுறோம். காரத்தில் செய்கிறதுக்கு நம்ம இது பண்ணி தரேன். இந்த ரவா பணியாரம் வந்து ஈஸியாக உடனே நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், நான் இதுக்கு வந்து 1/4 கிலோ ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் தயிர் போட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தண்ணி ஊற்றி நம்ம இது வந்து ரவையில் வந்து தண்ணி ஊற்றும் போது நல்லா உறிஞ்சிரும் பாருங்களேன். அந்த அளவுக்கு நம்ம மேலாப்பில் தண்ணி நிற்கிற அளவுக்கு ஊற்றி வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்துலையே அது வந்து அவ்வளோ உறிஞ்சிட்டு கெட்டியாயிரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணி வச்சுக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வெங்காயம், கேரட் எல்லாமே வந்து சீவி வச்சுக்கிறோம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சுருவோம். ஆயில் காஞ்சிருச்சுன்னா அதில் கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு வெடிக்கட்டும். அதோட கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கிடுவோம். கடலைப்பருப்பும் நல்லா வந்து வெடிக்கட்டும். நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். கடலைப்பருப்பு நல்லா செவக்கிற அளவுக்கு நம்ம இது பண்ணிக்குவோம். இது இந்த மழை காலத்தில், குளிர் காலத்தில் இதை நீங்கள் எந்த செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக உடனே நம்ம வந்து பண்ணிடலாம். மாவு ஊற வைக்கணும் எந்த இதுவும் கிடையாது, உடனே நம்ம பண்ணிடலாம். பாருங்கள், கடலைப்பருப்பும் நல்லா செவந்துருச்சு, கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வெங்காயம் போட்டுக்கிடுவோம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் லேசாக வதங்கினா போதும், செவக்கணும்னு இல்லை. கடுகும் நம்மளுக்கு கடலைப்பருப்பு தான் கொஞ்சம் செவக்கணும். இது லேசாக வதங்கினா போதும். ரவை ஊற வைக்கும் போது அதில் வந்து நம்ம உப்பு போட்டுட்டோம். இதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இந்த வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். இதில் கேரட் போட்டுருங்க. நீங்கள் கேரட் வேணும்னா கேரட் போட்டுக்கிறலாம், இல்லாட்டினா வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லாட்டினா வேறு ஏதாவது காய் போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது ரொம்ப வதக்கலாம் வேணாம். லேசாக கேரட் போட்ட உடனே லேசாக கேரட் லேசாக சூடானா போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே அமர்த்திடுவோம் அடுப்பு. பாருங்கள், இது நம்ம ரவை பாருங்கள் எவ்வளவு கெட்டியாயிருச்சுன்னு. இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம வந்து இதில் ஊற்றுற அளவுக்கு நம்ம கலக்கிக்கிடுவோம்.
உப்பு இது பார்த்துக்கோங்க, உப்பு பார்த்துக்கோங்க. நம்ம அதுலேயும் உப்பு போட்டுட்டோம், இதுலேயும் நம்ம கலக்கும் போது உப்பு போட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருந்தது எல்லாத்தையும் இதில் சேர்த்துருவோம். இது ஒன்றா கலந்து விட்டுருவோம். கரெக்டாக எல்லாம் கலந்துட்டு நம்ம வந்து இந்த இதில் போடுற அளவுக்கு நம்மளுக்கு எப்படி வருமோ அந்த அளவுக்கு மாவை வந்து கரெக்டாக ஆக்கிக்கிறணும். அந்த குழியில் உழுகிற அளவுக்கு பாருங்கள், இந்த குழியில் சட்டுன்னு இப்படி உழுகணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்களேன், இப்போ போடும்போது இப்படி உழுகணும். சட்டுன்னு மொதல் வந்து டப்புன்னு உழுந்துச்சு, அப்படி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உழுகணும். இதுதான் கரெக்டான இது. நம்ம இப்போ வந்து உழுக்கில் வந்து அடுப்பில் வந்து பணியார சட்டி வைப்போம். நம்ம வந்து பணியார சட்டி அடுப்பில் வச்சுக்குவோம். இதை கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ரொம்ப ஆயில் வேணாம், கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது ரொம்ப ஆயில் குடிக்காது. நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம், நெய் ஊற்றிக்கிறலாம், என்ன வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கிறலாம். உங்களுக்கு உங்கள் என்ன சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த இதை போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம போட்டுருவோம். பாருங்கள், ரொம்ப எண்ணெய் வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ நம்ம பிரட்டி போடுவோம். அது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸி. இது குயிக்காக வீட்டில் உள்ளதுகளை வச்சே நம்ம பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது நல்லா வேகட்டும். இப்போ திருப்பி வந்து எண்ணெய் ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கிறலாம். இதுக்கு வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக தான் குடிக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஸ்பாஞ்ச் ஸ்பாஞ்சாக நல்லா வந்திருக்குன்னு.
ஆயில் பாருங்கள், அது மிச்சமே கீழே இருக்குது பாருங்கள் எல்லாத்துலேயும். திருப்பி கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் எல்லாமே குழியில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். வெரி குட், அவ்வளோதான். இதில் வந்து ஆயிலும் போதும். இதே அளவு வச்சு நம்ம பண்ணுவோம். இது வேகட்டும். இப்போ நம்ம ரவையில் நல்லா காரப்பணியாரம் செஞ்சாச்சு. ரொம்ப ஈஸி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.